அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை முன்னூற்றி முப்பத்தி மூன்று தடவை ஓதுவோம். இந்த திக்ரை ஓதி நாம் எந்த காரியத்தை நினைத்து இதனை ஓதுகின்றோமோ அந்த காரியத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருகின்றான். அந்த காரியத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. அந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவி செய்கின்றான். அந்த திருநாமங்களை கொண்டு நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். இவ்வாறு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடக்கூடிய மிகச்சிறந்த திருநாமங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம் யா குத்தூஸ். இந்த யா குத்தூஸ் என்ற இந்த திருநாமத்தை நாம் முன்னூற்றி முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த திருநாமத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நம் மனதில் நினைத்த அந்த காரியத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நிறைவேற்றி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திருநாமமாக இந்த திருநாமம் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து யகீனோடு இஹ்லாஸோடு ஓதினால் அல்லாஹ் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் உடனே பதில் வழங்குவான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். யகீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹ் அதனுடைய உதவிகள் கிடைக்கும். நம்முடைய காரியங்களில் அல்லாஹ் வெற்றியை தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.